வாங்க ஒரு முருங்கைக்காய் புளிக்குழம்பு வைப்போம். தக்காளி, பட்டை மிளகா, கருவேப்பிலை, பூடு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், முருங்கைக்காய் நறுக்கி கழுவி வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் இன்னை இதுதான் இதுக்குள்ள வேலை. நம்ம என்ன செய்கிறோம், தாளிப்பை போ தாளிச்சுக்கிடுவோம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எல்லாம் தாளிச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம பார்ப்போம். தாரேன். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் சட்டியில். காயட்டு காஞ்ச பிற்பாடு இப்போ கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். வெந்தயம் பொரியிற மாதிரி பொரியவும். கடுகு இந்த பருப்பு கொஞ்சம் அதெல்லாம் நல்லா பொரியவும். அப்புறம் தான் அந்த காய் இதெல்லாம் போடும். பொரியட்டும். பாரு, பூடு, பட்டை மிளகா, பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது நல்லா வதங்கட்டு. பூடெலாம் நல்லா வதங்கணும். வாரே சின்ன வெங்காயம், கருவேப்பிலையும் போட்டு இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வெள்ளைப்பூடு ஓரளவு வதங்கிடுச்சு, நல்லா வதங்கட்டும். அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புளி சாப்பிடும்போது சோற்றுல ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு, கல் உப்பு போடும். பார்த்துக்கிட்டு அப்புறம் பத்தலைன்னா இது லேசாக வதங்குற மாதிரியே நம்ம எதை என்ன செய்யணும், தக்காளியும் போட்டுருவோம். இது என்ன இருந்தாலும் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ நம்ம அந்த புளியோடு எடுத்து வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் போய் வதங்க போட்டிருக்கோம்.
அப்படியே அந்த புளி சின்ன வெங்காயத்துக்குள்ளே இறங்கி அந்த முருங்கைக்காய்க்குள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், தக்காளி போடுறோம். எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும் மொத்தமாக. நம்ம எதுவும் இந்த இந்த பட்டை மிளகாய் இந்த பச்சை மிளகாய்னா அதுக்கு உரப்பு. அதை நான் வந்து பிச்சு போடாமல் முழு மிளகாய் போட்டிருக்கேன். அப்போ புளிக்கிலேருந்து எடுத்து சாப்பிட்றலாம் பட்டை மிளகாயை. நல்லா புளியை இறங்கி அந்த காம்பு வழியை நல்லாயிருக்கும். அதை எடுத்து சாப்பிடலாம். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும் பார்ப்போம். பார்ப்போம் என்னன்னா நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்குச்சுன்னா நல்லா வெள்ளைப்பூடு வதங்கிருச்சு. ஆல்ரெடி எண்ணெயில் போட்டிருந்தோம், அதனால் வதங்கிருச்சு. உப்பு போட்டிருக்கோம், ஆனால் கொஞ்சம் பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்குவோம். வதங்கணும், கொஞ்சம் வதங்கணும்னா கொஞ்சம் தக்காளியே ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், முருங்கைக்காயை போடுறோம்.
கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். மூடி திறந்து பார்ப்போம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை தூக்கி ஊற்றுறோம். ம் வாரேன். முருங்கைக்காய் புளி. இப்போ மூடி வச்சிருவோம். திறந்து பார்ப்போம். கொதிச்சிருச்சு. கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச பிற்பாடு பார்ப்போம். அப்புறம் பார்ப்போம்.